நம்ம திருத்துறைப்பூண்டி முல்லாச்சி மாரியம்மன் கோயில் சாமி கொண்டு போயிட்டு இருந்தா அப்ப டான்ஸ் ஆடிட்டு இருந்த பசங்க நம்மளை திடீர்னு ஓடியாந்து வந்து நம்ம வீட்டு மண்டாப்படி தான் வாங்க தலைவா அப்படின்னா சோறு உண்டா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பா புளியோதரெல்லாம் இருக்கு அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நம்மளும் உள்ள வந்தாச்சு. உள்ள வந்தது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். நம்ம சாமியை பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு சாமியை கோயிலை சுத்தி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்மளும் பின்னாடியே போயிட்டு இருந்தோம். நம்ம ஊர் மக்களே எல்லாருக்கும் அருள் தரத்துக்காக சாமியை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டமெல்லாம் கலைஞ்சு சாப்பாடு எங்க போடுவாங்களோ என்னமோ டவுட்ல அந்த பையன் சாப்பாடு உண்டான்னு கேட்டேன். உண்டுன்னா அப்பதான் நம்ம நிம்மதியா வந்துச்சு. சாப்பாடு நிறைய தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை நம்ம கூடயே உட்கார வச்சுட்டேன். நம்ம பேப்பர் பிளேட்டை வாங்கிட்டு ரெடி ஆகி உட்காந்துட்டேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா பொங்கல் தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலையும் வச்சாங்க. பொங்கல் சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே அல்டிமேட்டு. அப்புறம் கொண்டக்கடலையே சிவாஜி ரஜினி ஸ்டைலில் தின்போம் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா கீழே விழுந்து அசிங்கமா போச்சு. அதை பொறுக்கி நம்ம தின்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளியோதரை கொடுத்தாங்க. புளியோதரையோட டேஸ்ட் இது வரைக்கும் நான் வேற எந்த கோயிலையுமே இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல. அப்புறம் அவங்க அப்பாட்ட நான் உங்க பையனோட ஃப்ரெண்டு தானே, எனக்கு கொஞ்சம் நிறைய போடுங்கன்னு நிறையவே வச்சாங்க நம்மளுக்கு. கோடி ரூபாய் கொடுத்தாலும் புளி சாதத்துக்கு ஈடு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு புளியோதரை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, திருத்த முடியாத கமெண்ட் பண்ணுங்க.